வணக்கம், உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். பெற்றோர்கள் குழந்தைகளுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என நெல்லையில் பறந்து போ பட டைரக்டர் ராம் தெரிவித்தார். டைரக்டர் ராம் இயக்கத்தில் நடிகர் மிர்ச்சி சிவா நடிப்பில் உருவான பறந்து போ படம் நெல்லை முத்துராம் தியேட்டரில் திரையிடப்பட்டுள்ளது. அங்கு இயக்குனர் ராம், நடிகர் மிர்ச்சி சிவா படக்குழுவினர் வந்தனர். டைரக்டர் ராம் கூறிய போது, பறந்து போ படம் முழுவதும் நகைச்சுவைதான். இந்த படத்தை பார்க்கும்போது மக்கள் சிரித்துக் கொண்டே இருக்கலாம். இந்த படத்தை பார்த்த பின்பு வாழ்க்கையை கொண்டாடுவீர்கள். அறிவுரை கூறும் அளவிற்கு இந்த படத்தில் எதுவும் இல்லை. தற்கால பெற்றோர்கள் கடினமான வாழ்க்கையை மேற்கொள்கின்றனர். குழந்தைகளுக்கு பெற்றோர்கள் சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்றார். நடிகர் மிர்ச்சி சிவா கூறிய போது, விருது என்பது ரசிகர்களின் கைத்தட்டலில் தான் உள்ளது. வாழ்க்கை மிகவும் எளிதானது, அதை அனுபவிக்க வேண்டும் என்பது இப்படத்தின் கருத்து என்றார். எனக்கு தமிழக அரசியலில் ஆர்வம் இல்லை, அமெரிக்க அரசியலில் அதிபர் டிரம்புடன் போட்டியிட விரும்புகிறேன் என தனக்கே உரிய நகைச்சுவையுடன் மிர்ச்சி சிவா குறிப்பிட்டார். முத்துராம் தியேட்டர் தினேஷ்குமார் உடனிருந்தார்.
இவ்வளோ மக்கள் படம் பார்க்கறது வந்தது ரொம்ப நன்றி. Thank you so much. இந்த ஃபங்க்ஷன் ஆர்கனைஸ் பண்ண சார் உங்களுக்கு பெரிய நன்றி. Thank you so much. And Mari Selvaraj அவர் வந்து ராம் சார் வந்து எப்படி பார்க்குறாரு அப்படின்னா, ஒரு ஒரு வீட்டில் ஒரு தந்தையாக பார்க்குறாரு. அண்ட் இங்கே அந்த லவ் என்னால் பார்க்க முடியுது. ஏன்னா ராம் சார் ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? ராம் சார் எத்தனை பேர் இருக்கீங்க? அப்போ எனக்காக யாருமே படம் பார்க்க வரல. ஏப்பா கை தூக்குனா திருப்பி அதே ஆள் திருப்பி கை தூக்குறாங்க. ஸோ படம் முடிஞ்ச உடனே என்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்வி என்ன பத்தியும் ராம் சார் பத்தியும். அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், இந்த படத்தை நடிச்சவர். உண்மையே நான் வந்து இப்ப நிறைய நிறைய விஷயங்கள் பேச போனான்னு நினைக்கிறேன். படம் பாருங்க, பார்த்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் பேசுவோம். Thank you so much, love you all. ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுக்கு. Thank you.
அப்படி நம்ம அறிவுரை சொல்ற அளவுக்கு ஒன்றும் இல்லை. இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய அப்பா அம்மாக்கள் ரொம்ப டஃப்பான ஒரு லைஃப்பை வாழ்றாங்க. அம்மாவும் வேலைக்கு போகணும், அப்பாவும் வேலைக்கு போகணும். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினாறு மணி நேரம் வேலை பார்க்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக குருவி சேர்க்கிற மாதிரி குருவி சேர்க்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் குழந்தைங்களுக்கு செலவழிக்கிறாங்க. ஸோ அவங்களோட பெஸ்ட்டை குழந்தைங்களுக்கு எப்படியாவது பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால அவங்களால நேரம் செலவழிக்க முடியல குழந்தைங்களோட. ரொம்ப கொஞ்சம் கில்ட்டி இருக்கு, நம்மளால நேரம் நேரம் செலவழிக்க முடியல, நம்மளால பெஸ்ட்டை கொடுக்க முடியலன்னு. இதனால பயங்கர குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாகிறாங்க. இந்த படம் என்ன சொன்னா அதெல்லாம் தேவையே இல்லை, எதுவும் வருத்தப்படாதீங்க. உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதை பெஸ்ட்டாக செஞ்சாலே போதும், அதான் பெஸ்ட் பேரண்ட்ஸ். அதே மாதிரி குழந்தைங்களே இது ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும், செகண்ட் ரேங்க் எடுக்கணும் இல்லை. அந்த அந்தந்த குழந்தை அந்தந்த குழந்தை மாதிரி சுதந்திரமா சந்தோஷமா இருந்தா போதும். அதான் வாழ்க்கையில மிக முக்கியமான விஷயம். ஸோ குழந்தைகளும் பெற்றோர்களும் சேர்ந்து வாழ்க்கையை கொண்டாடலாம் அப்படின்னு சொல்றதுதான் படம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.